உலகின் மிகப்பெரிய ஹைவே நெட்வொர்க் கொண்ட நாடுகளின் பட்டியலில் அமெரிக்காவை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்தை இந்தியா பிடித்துள்ளது. ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் மக்களின் போக்குவரத்திற்கும் சாலை வசதி இன்றியமையாததாகும். அதன்படி உலகின் பெரிய சாலை நெட்வொர்க்குகளை கொண்ட நாடுகளின் பட்டியலில் சீனா முதலிடம் பிடித்துள்ளது. சீனா 1,77,252 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலை அமைப்பை கொண்டுள்ளது. 1,44,955 கிலோமீட்டர் சாலை வலையமைப்பை கொண்ட இந்தியா இரண்டாவது இடத்தையும் அமெரிக்கா மூன்றாவது இடத்தையும் பிடித்துள்ளன. இதற்கு அடுத்தபடியாக Canada, Pakistan, Germany, France, Mexico, Japan ஆகிய நாடுகள் மிகப்பெரிய ஹைவே நெட்வொர்க் கொண்ட டாப் 10 பட்டியலில் இடம்பெற்றுள்ளன.